ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malayali tamilachi. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான கனவா ரோஸ்ட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு அரை கிலோ கனவா நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கனவா மீன் இதோட தலை வந்து உங்களுக்கு வேணான்னா எடுக்க வேணாம், ஆனால் நான் வந்து இங்கே எடுத்திருக்கேன். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் இதில் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து ஆயில் போட்டுக்கிட்டு, ஆயிலோ தேங்காய் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக சோம்பு போடணும். அப்போ வந்து அந்த கவுச்சி வாசனை வராது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை மிளகா ஒரு 3-4 பீஸ் போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. அதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தையும் அதோட சேர்த்துருவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அதுதான் இதோட மெயின் டிப்பு. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது டக்குன்னு நல்லா சோட்டாகும். அதில் வந்து கொஞ்சம் உப்பும் கூட சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். அதுக்கப்புறமா மீனெல்லாம் போட்டதுக்கப்புறம் தேவைன்னா மறுபடியும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஜிஞ்சர் கார்லிக் வந்து நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன், க்ரஷ் பண்ணியும் போட்டுக்கலாம். அதுவும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இதில் வந்து அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, அதுதான் மெயின் டிப்பு. சில பேர் வந்து நிறைய தண்ணி போட்டுக்கிட்டாங்கன்னா அதில் வந்து மசாலாவே பிடிக்காது. அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. இதுக்கான மசாலாஸ் இது மிளகா, மஞ்சள், கொஞ்சமாக மற்ற கரம் மசாலா, மல்லித்தூள். ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து நிறைய பேர் அப்படியே கொட்டிடுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டு அது கொஞ்சம் அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சமாக அது இது பண்ணிக்கிட்டு சோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா மீதி மசாலாவை போட்டு பாருங்கள். இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே சேஞ்சு தெரியும். இப்போ வந்து அதோட ஸ்மெல்லு கொஞ்சம் போச்சு. இப்போ மீதி மசாலாலாம் நான் அப்படியே சேர்த்து போட்டுக்கிட்டேன். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், ஏன்னா நம்ம தக்காளி போடுவோம் இல்லையா. உங்களுக்கு நிறைய கிரேவி தேவைன்னா நீங்கள் நிறைய தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து 2 பழம் தான், பெரிய பழமாக 2 தக்காளி எடுத்துருக்குறேன். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் இதாகிடும் அது. இப்போ வந்து அதை அதிகமாக வதக்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக வதக்கும் போதே அதுக்கப்புறமா நம்ம மீன் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கி விட்டுக்கிட்டு விட்டிங்கனால அது லைட்டாக வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மீனை வந்து அதில் போட்டுக்கலாம்.
கனவா மீன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா, தெரியாதவங்களும் இருக்கலாம். அதில் வந்து அந்த கருப்பு ஒரு இதுவாக இருக்கும், அது மட்டும் நீங்கள் வந்து உடஞ்சிடக்கூடாது. அது உடஞ்சா மீன் ஃபுல்லாக கருப்பாயிடும். நம்ம எவ்வளோ கழுவுனாலும் இந்த ஒயிட் கலராகவே இருக்காது, ஃபுல்லாக இதாகிடும். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ நான் கனவா மீன் ஃபுல்லாக அதில் போட்டுக்கிட்டேன். 1/2 கிலோ போட்டு இது வந்து ரொம்ப நேரம் வேகணுங்க, அதுதான் மெயின். சில பேர் வந்து நல்லா வேகணும்னு குக்கரில் போட்டுருவாங்க. அப்படி நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா அது அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். இது கரெக்டாக இதே மாதிரி பேன்லேயோ இல்லை ஒரு மண் சட்டிலேயோ நல்லா அது வந்து ஆவி போய் தான் அது இது பண்ணணும். நம்ம குக்கர்லலாம் போட்டோம்னா ரப்பர் மாதிரி இருக்கும், மசாலா தனியாக அந்த மீன் தனியாக ஆகிடும். இது வந்து கொஞ்சம் வேக வேண்டிய பொருள் கனவா மீன். நம்ம மற்ற மீனெல்லாம் வந்து டக்குன்னு கொதித்ததுமே வெந்துடும். இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வெந்தால் தான். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், மசாலாவோட அந்த மீன் வந்து சேராத மாதிரி தோணலாம் உங்களுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து செஞ்சதுமே வந்து தனியாக மசாலாவும் மீனும் செப்ரேட்டாக இருக்க மாதிரி தெரியல. ஆனால் அது வேக வேக பாருங்கள், இப்போ வந்து உங்களுக்கு செப்ரேட்டாக தெரியுது இல்லையா? ஆனால் அது வேக வேக பாருங்கள் எப்படி அது சேஞ்ச் ஆகுதுன்னு. அது எந்த அளவுக்கு அப்படியே நம்ம கொஞ்சம் திறந்து நடு நடுவில் எப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விடணும். இது வந்து ஒரு 15 நிமிஷமாவது ஆகும் இது வேகிறதுக்கு. அப்படி வெந்தால் தான் இது கரெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பரோட்டா, சாப்பாட்டை விட பரோட்டா, அதே மாதிரி தோசை, இந்த சப்பாத்தி, இதுக்கெல்லாம் டின்னருக்கு அந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் பெப்பரும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக போடுறேன். கொஞ்சம் மல்லி இலை இருந்தால் அதுவுமே போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மல்லி இலை வந்து என்கிட்ட இல்லை, அதனால் நான் அதை சேர்க்கலைங்க, கருவேப்பிலை போட்டிருக்கேன். பாருங்கள் இப்போ எவ்வளோ அழகாக அது வெந்து அதோட கிரேவி நல்லா வந்திருக்குன்னு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இன்னும் நிறைய ரெசிபி பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எல்லாம் நான் போட போகிறேன். பார்த்தீங்களா, நம்ம சூப்பரான கனவா ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பர் வீடியோவாக நான் வர்றேன். Thank you.